யோவான் சுவிசேஷம் 15 அதிகாரம் 7 வசனம் வாசிங்க.
நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
ஆதி சபையார் ஜெபத்துல மட்டும் உறுதியா தரித்திருக்கல, தங்களை பரிசுத்தமாய் காத்துக்கொள்வதில் அதிக கவனமா இருந்தா. காரணம் என்ன? வேதம் தெளிவா சொல்லுது, கேட்கும் போது கொடுப்பேன், ஆனா ஒரு கண்டிஷன் இருக்கு பாருங்க, நீங்கள் என்னிலும். இப்ப நீங்க தேவனோடு இல்லாம இருந்தா திடீர்னு கேட்டோன்னு கிடைச்சிருமா? திடீர்னு ஒரு கஷ்டம் வரும்போது ஆண்டவன் வரும் கேட்கும் போது கிடைக்குமா? கிடைக்காது. நீங்கள் என்னிலும். அதனாலதான் ஜெபம் முக்கியம். நீங்க எப்பவுமே தேவனோடு ஒரு வாழ்க்கை வாழணும், அவருடைய பிரசனத்துக்குள்ளேயே ஒரு வாழ்க்கை வாழணும், அவரை தியானிக்கக்கூடிய தியான வாழ்க்கையிலேயே ஒரு வாழ்க்கை வாழணும், அவருடைய பாடுகளை தியானிக்கக்கூடியதான ஒரு வாழ்க்கை உள்ளவங்களா இருக்கணும். நீங்கள் என்னிலும். நம்மளை அறியாமலே அந்த இருதயம் ஸ்தோத்திரம் சொல்லி கொண்டிருக்கும். நம்மளை அறியாமலே அந்த இருதயம் அவருடைய பாடுகளை நினைக்கும். நம்மளை அறியாமலே எனக்காக அல்லவா இவ்வளவு பாடுபட்டான்னு தோணும். இதெல்லாம் எப்ப தெரியுமா உங்களுக்கு தோணும்? ரட்சிக்கப்பட்ட ஆரம்பத்துல தோணும். 10 வருஷம் கழிஞ்சிட்டு 15 வருஷம் கழிச்சிட்டு எனக்காக தான் பாடுபட்டாங்க யோசிக்கிறதே உங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அப்ப நீங்க தேவனோடு இணைஞ்சிருக்கிறீங்களா? இல்ல, நீங்க இனி ஒரு ஆளோடு கூட இணங்கிருக்கீங்க, சாத்தானோடு கூட. நீங்க இனி ஒரு ஆளோடு நெருங்கி இருக்கிறீங்க, அது யாரு? உலகத்தோடு கூட. நீங்க இனி ஒரு ஆளோடு நெருங்கி இருக்கிறீங்க, அது என்ன? சிற்றின்பத்தோடு கூட. நீங்க இனி ஒரு ஆளோடு நெருங்கி இருக்கிறீங்க, அது என்ன? உங்களுடைய ஆசை, உங்களுடைய இச்சை. ஆனா வேதம் தெளிவா சொல்லுது, நீங்க கேட்கிறது உங்களுக்கு கொடுக்கப்படும். எப்ப கொடுக்கப்படுமா? நீங்கள் என்னிலும். இப்ப புரியுதா? வெறும் ஜெபத்துல மட்டும் உறுதியா தரித்திருந்தா ஒண்ணும் கிடைக்காது. அப்படி ஜெபத்துல உறுதியா தரித்திருந்தா கிடைக்கணும்னா அதற்கு என்ன செய்யணுமா? நாம் தேவனோடு இணைஞ்சிருக்கணும். அதான் அந்த பிரசனம் உங்களுக்குள்ள கொண்டு நடத்தும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் அப்படின்னு அடுத்த கட்டம் எங்க போகுது? தேவ வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கை இருக்கு. இது ஆதி சபையாருக்கு தெரிஞ்சிருந்துச்சு. அதனாலதான் ஜெபத்துல மட்டும் உறுதியா தரித்திருக்கல, அப்போஸ்தலருடைய உபதேசத்தின்படி நடந்தால் என்று வேதம் சொல்லுது. அப்போஸ்தலர் உபதேசம்னா என்ன? வேத வசனம். அந்த வேத வசனத்தின்படி அவருடைய வாழ்க்கை இருந்துச்சு. அவங்க எப்படி இருந்தாங்க? அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் உறுதியாய் தரித்திருந்தார். வாசித்துதான் அந்த வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் தேவனிலும் அவருடைய வார்த்தையிலும் நிலைத்திருந்தால். இது ஆதி சபையாருடைய இருதயத்தில் ஆழமா பதிஞ்சிருந்துச்சு. அவங்க என்ன செய்தாங்க? ஜெபத்துல உறுதியா தரித்திருந்தாங்க. ஜெபத்துல உறுதியா தரித்திருக்கிற மனுஷன் குணம் எப்படி இருக்கணுங்கிறத அறிஞ்சிருந்தாங்க. பாவமான சகலத்தையும் விட்டு விலகி இருந்தாங்க. யோவான் சுவிசேஷம் 16 அதிகாரம் 24 வசனம் வாசிங்க.
இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை. கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள்.
என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஏன் ஆதி சபையார் ஜெபத்துல உறுதியா தரித்திருந்தாங்க? அவங்களுக்கு தெரியும், கேட்டால் கிடைக்கும். முடிஞ்சு போச்சு. இந்த உலகத்துல நிறைய ஜனங்கள், இங்க வரக்கூடிய, இங்க இருக்கக்கூடிய ஜனங்கள் எல்லாமே சிறைபிடிக்கப்பட்டு இருக்கிறாங்க.
குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே நீங்க பாருங்க, சிறையிருப்புல நீங்க இருக்கிறீங்க, இருளுக்குள்ள இருக்கிறீங்க, விடுவிக்கப்பட முடியாம இருக்கிறீங்க. இதான் உண்மை. கொஞ்சம் ஏற்றிக்கிட்ட கஷ்டமா இருக்கும். ஆனா உங்களுடைய காரியங்களை கேட்க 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 என் மனசுல பயங்கர ஒரு பாரம். ஆண்டவர் என்ன செய்தார்? இந்த உலகத்துல இருக்கும்போது இருளின் அதிகாரத்தில் இருக்க ஜனங்களை விடுவித்தார் இருக்கு. இப்ப நீங்க அதே நிலைமையில தான் இருக்கிறீங்க. ரட்சிக்கப்பட்டேன்னு சொன்னவங்களும் சரி, அபிஷேகம் பெற்றவங்க சொன்னாலும் சரி, இல்ல அதுக்கு ஒருபடி மேலவங்களும் சிலர் எல்லாம் எப்படி இருக்கு, இருளுக்குள்ளதான் இருக்கிறீங்க, விடுதலை இல்ல. ஏதோ ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்க, ஆனா விடுதலை இல்லாத ஒரு வாழ்க்கை, சிறைக்குள்ள ஒரு இருந்ததான ஒரு வாழ்க்கை, சாத்தாண்டி அடிமைத்தனத்துக்குள்ள இருக்கக்கூடியதான ஒரு வாழ்க்கை, நெருங்கி கஷ்டப்பட்டு அப்படி ஏதோ ஒரு வாழ்க்கை. ஆனா இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, நீங்கள் என் நாமத்திலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி. இப்ப உங்களை நீங்களே பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமா இருக்கா? உங்களுடைய ஜீவியம் சந்தோஷமா இருக்கா? உங்களுடைய குடும்பத்துல உள்ளவங்க சந்தோஷமா இருக்கா? இல்ல, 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 இல்ல. ஜெபத்தை விட்டுட்டீங்க, ஜீவ தண்ணீர் ஊற்றாகி அவரை விட்டுட்டீங்க. ஆனா ஆதி சபையாருக்கு தெரியும் ஜெபம் எவ்வளவு முக்கியம், ஜெபத்தின் மேன்மை எவ்வளவு உயர்ந்தது, ஜெபமே ஜெயங்கிறத அவங்க உணர்ந்திருந்தாங்க. அதனாலதான் இந்த வசனங்களை எல்லாம் தேவன் ஆண்டவராய் JESUS CHRIST கொடுத்ததான இந்த வசனங்களை எல்லாம் இருதயத்துல அப்படியே எழுதி வச்சாங்க.